ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சதீஷ் விவசாயி. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, விவசாயத்தின் கடவுள், வேளாண் புரட்சியாளர், இயற்கை தாத்தா நம் நம்மாழ்வார் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவர் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு ஏப்ரல் ஆறாம் தேதி இளங்காடு திருக்காட்டுப்பள்ளியில் பிறந்திருக்கிறாரு. அதிலிருந்து இவருடைய வாழ்க்கை வரலாறு பார்த்தீங்கன்னா, விவசாயத்தை ஊக்குவிக்கிறது, வேளாண் புரட்சி எப்படி செய்கிறது, அதை பற்றி தான் இவர் மேற்கொண்டு ஒவ்வொரு வயதிலும் இவர் விவசாயத்தை பேசி ரொம்ப ஒரு புரட்சியாக செஞ்சார். இந்தியாவோட முதுகெலும்பு பார்த்தீங்கன்னா அது விவசாயம்தான். விவசாயத்தோட முதுகெலும்புன்னு பார்க்க போனால் அது நம்மாழ்வார் தான். அவரை பற்றி ஒரு சின்ன தகவல் நம்ம சேனலில் இப்போ போட்டிருக்கோம். எல்லோரும் நம்ம தகவலை பாருங்கள். இவர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இவருக்கு வந்து ஒரு பட்டம் கொடுத்துருக்கு. அது பட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் சுடர் ஒளின்னு பட்டம் வழங்கியிருக்கு. திண்டுக்கல்லை சார்ந்த காந்திபுர கிராமப்புற நிறுவனம் இவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கியிருக்குது. இவர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா வேளாண்மை பற்றி ஒரு பட்டப்படிப்பு படிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, நம்மாழ்வார் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு புதிய பல்கலைக்கழகத்தில் நம்ம நிறுவியிருக்கிறார் தமிழ்நாட்டில். இவர் பார்த்தீங்கன்னா விவசாயம், வேளாண்மை, விவசாய நிலத்தை எப்படி பாதுகாக்கிறது, அதை எப்படி கையாளுறது, அதை பற்றி நிறைய பண்ணியிருக்காரு. இவர் எதிர்த்து போராடின போராட்டம் மிகப்பெரிய போராட்டமாக பண்ணியிருக்கு. அந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா, ஒன்று பூச்சிக்கொல்லிகள் அது இருக்கக்கூடாதுன்னு இவர் போராட்டம் செஞ்சார். ரெண்டு பார்த்தீங்கன்னா மீத்தேன் வாயு திட்டம் இந்தியா, அதை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணார். மூணாவது பார்த்தீங்கன்னா, அதாவது வெளிநாடுகளில் இருந்து உணவு இறக்குமதி செய்கிறது, தானியங்கள் பண்ணுறதை இவர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, விவசாயத்து நிலத்தை விவசாயமாக பார்க்கணும், வேறு எந்த நோக்கத்திலும் அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு இவர் ஒரு முயற்சி செஞ்சுருக்காரு. அது மட்டும் இருக்க ஒரு பக்கம் இருக்க, இவருடைய ஆரம்ப காலத்திலேருந்து முடிகிற காலம் வரைக்கும் நிறையா விவசாயத்தை ஊக்குவிக்கணும், நிறையா மக்கள்கிட்ட போய் சென்றடையணும் அப்படின்னு இவர் நிறையா போராடினார். அதுக்கே இவருக்கு நிறையா பட்டங்களும் சரி, எல்லா பக்கமும் இவருக்கு வரவேற்பு எல்லாம் வந்தது. பாத யாத்திரை, நடைப்பயணம் எல்லாம் மேற்கொண்டிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு கன்னியாகுமரியில் இருந்து சென்னை வரைக்கும் சுதேச பயிர் வளத்தை பற்றி பிரச்சாரம் செஞ்சு அது மிகப்பெரிய ஒரு வட்டாரத்தில் அது வந்து ஒரு வெற்றி அடைய செஞ்சார். ரெண்டாயிரத்தி ரெண்டில் உழவர் மேலாண்மை பற்றி ஈரோடு பவானி சாகர் அணையிலிருந்து கொடுமுடி வரைக்கும் இருபத்தஞ்சி நாள் நடைப்பயணம் மேற்கொண்டு அதை வெற்றி செஞ்சுருக்காரு. ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தஞ்சி நாள் பாத யாத்திரை போய் ஈரோடு மாவட்டம் அங்கங் அப்படின்ற ஒரு வேளாண்மை புரட்சி பற்றி பிரச்சாரம் செஞ்சு இருபத்தஞ்சி நாட்கள் பாத யாத்திரை போய் அதை பெரிய அளவு பேசப்பட்டு வெற்றி செய்ய வச்சுக்கிறாரு நம்மாழ்வார். அது அப்புறம் அதோட மிக மிக முக்கியமானது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு இருபத்தஞ்சி நாட்கள் பூம்புகார் கண்ண கல்லணையில் இருந்து கரிம வேளாண்மை பற்றி ஒரு பிரச்சாரமும் நடைப்பயணமும் மேற்கொண்டார். இருபத்தஞ்சி நாள் நடைப்பயணம் மேற்கொண்டு விவசாயத்தோட முதுகெலும்பாக இருக்கக்கூடிய அனைத்து செயல்களையும் வெற்றி பெற செய்தார் நம்மாழ்வார். அவருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் எல்லா பக்கமும் பெரிதளவும் இவருக்கு ஆதரவும் எல்லாம் வந்தது. இவர் பார்த்தீங்கன்னா மீத்தேன் வாயு திட்டம் இந்தியாவை வந்து முற்றிலும் ஒழிக்கணும் அப்படின்னு ரொம்ப போராடி வெற்றி பெற்றார். அதன் வாயிலாக மீத்தேன் பற்றி ஒரு பெரும் புரட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முப்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்று பார்த்தீங்கன்னா மீத்தேன் திட்ட திட்டத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பட்டுக்கோட்டை அருகே அத்திவெட்டு பிச்சனங்காடு சிற்றூரில் பார்த்தீங்கன்னா மீத்தேன் வாயு திட்டத்தை எதிர்த்து போராட சென்றிருந்தார். அப்போ அந்த போராட்ட காலத்தில் இருக்கும் பொழுது இவர் பார்த்தீங்கன்னா உடல்நலை குறைவுனால அவர் காலமானார். இவர் பார்த்தீங்கன்னா பிற பேசுகிறோன்னா விவசாயம் நம்மள மாதிரி இளைஞர்கள் எல்லாரும் வந்து விவசாயம் கண்டிப்பாக செய்யணும். அப்போ தான் விவசாயம் மேன்மை அடையும். விவசாயன்றது நம்முடைய உயிர் மூச்சு. அந்த விவசாயத்தை நாம் வந்து பார்த்திங்கன்னா ஊக்குவிச்சு அந்த விவசாயத்தை ஒரு வெற்றியாக செய்யணும். இளைஞர்கள் எல்லாரும் அந்த விவசாயத்தை வந்து பாதுகாத்து எல்லாரும் கற்றுக்கிட்டு செய்யணும். அதை தான் நம்மாழ்வாரோட ஒரு விருப்பம். அதனால தான் நம்மளுடைய விவசாயத்தின் கடவுளாக நான் நினைக்கிறது நம்மாழ்வார் தான். அவரை பற்றி ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். ஏன்னா நாளை மறுநாள், அதாவது டிசம்பர் முப்பதாம் தேதி அவரோட நினைவு நாள். அதனால் நம்ம சதீஷ் விவசாயி சேனலில் அவரை பற்றி ஒரு சின்ன ஒரு வரலாறு நம்ம போட்டிருக்கோம். அவர் வரலாறு பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. அந்த அளவுக்கு நம்மளால் போட முடியாது. அவரை பற்றி நிறைய தகவல் இருக்குது. ஏன்னா இயற்கை கடவுள்னா அது நம்மாழ்வார் தான். அவரை பற்றி சின்னதாக நம்ம சேனலில் காணொலியாக போட்டிருக்கோம். பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லா விவசாய பெருமக்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ முழுசாக பாருங்கள். நீங்களும் விவசாயம் இருக்கிற நிலம் இருக்கிறவங்க எல்லாரும் விவசாயத்தை பண்ணுங்கள். இளைஞர்கள் எல்லாருமே விவசாயம் செஞ்சு கற்றுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மாழ்வார் வந்து பார்த்திங்கன்னா முப்பதாந்தேதி நினைவு நாள் வருது. எல்லாரும் உங்களால் முடிஞ்ச உதவி ஒரு சாப்பாடோ ஏதாவது இல்லாதவங்களுக்கு வாங்கி கொடுங்க. நன்றி, வணக்கம். நம்ம நல்வாழ்வு பற்றி நிறைய சொல்லியிருந்தோம். உங்கள் தகவல் பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் ஒரு பாசிட்டிவான கமெண்ட் சொல்லுங்கள். எல்லோரும் விவசாயத்தை ஊக்குவிக்கணும்னு நம்மாழ்வார் சார்பாகவும் நானும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சதீஷ் விவசாய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.